நியாய விலை கடைகளில் இனி வெயிலில் நிற்க வேண்டாம். தமிழக வெற்றிக் கழக தோழர்களின் அதிரடி. தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay அவர்கள் தன் தோழர்களுக்கு வைத்துள்ள வேண்டுகோளே, ஒவ்வொரு கிராமத்துக்கும் போங்க, ஒவ்வொரு வீட்டிற்கும் போங்க, அவர்களது தேவை என்ன என்பதை தெரிந்து கொண்டு அதை நிவர்த்தி செய்ய முயற்சிகள் எடுக்க வேண்டும் என்பதே. Thalapathyயார் அவர்களின் சொல்லுக்கேற்ப தமிழக வெற்றிக் கழக தோழர்களும் தற்போது மக்களின் தேவைகளை நிறைவேற்றி வருகின்றனர். அந்த வகையில் தற்போது தூத்துக்குடி மாநகராட்சி 40வது வார்டில் மக்களின் தேவைகளை நிவர்த்தி செய்துள்ளனர் தமிழக வெற்றிக் கழக தோழர்கள். தூத்துக்குடி 40வது வார்டுக்கு உட்பட்ட ஜார்ஜ் ரோடு நியாய விலைக் கடையில் தற்போதைய கோடை நேரங்களில் மக்கள் வெயிலின் தாக்கத்தால் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வந்தனர். 40வது வார்டு மக்களின் கோரிக்கையை ஏற்று தூத்துக்குடி தமிழக வெற்றிக் கழக மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா அலெக்ஸ் தலைமையில் கழக தோழர்களால் தற்காலிக நிழற்பந்தலானது அமைக்கப்பட்டு அதில் தமிழக வெற்றிக் கழக கொடியை பறக்கவிட்டு மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்துள்ளனர். இதனால் அப்பகுதி மக்கள் வெயிலின் தாக்கத்திலிருந்து சற்றே நிம்மதி அடைந்துள்ளனர். மக்களை தேடி சென்று அவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வருகிறது தமிழக வெற்றிக் கழகம். இதனால் மக்களின் மனதில் தொடர்ந்து இடம் பிடித்து வருகிறது Thalapathyயின் தமிழக வெற்றிக் கழகம்.